எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் நான் குக்கரில் செய்ய போகிறேன். அது குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டு புழுங்கல் அரிசி. இது வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது புழுங்கல் அரிசி. இது அரை கிலோ வச்சுருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன். அது லாஸ்ட்டாக போடுறதுக்காக கொத்தமல்லி வச்சுருக்கேன். இப்போ அரை கிலோக்கு வந்து 4 கிலோவுக்கு தக்காளி வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் வெங்காயம் வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து புதினாலாம் போடக்கூடாது. புதினா, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் நம்ம போடக்கூடாது. இது வந்து பட்டை, அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி, அன்னாச்சி பூ, கொஞ்சம் சோம்பு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் காயுது. இப்போ நம்ம அதில் போட்டுடலாம். அதில் போட்டுட்டு 2 பச்சை மிளகாய், அரை கிலோக்கு 2 பச்சை மிளகாய். நம்ம மிளகாத்தூளும் வீட்டு மிளகாத்தூள் தான், குழம்பு மிளகாத்தூள் இல்லையா, அதுதான் நம்ம போட போகிறோம். வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய். இப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோன்னா அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வீட்டு மிளகாத்தூள், அது எவ்வளோ காரமோ. நான் அரை கிலோ அரிசி தான், அதனால் வந்து 1க்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். சாப்பாட்டு அரிசி அது, அதனால் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 1க்கு 1.5லாம் ஊற்றக்கூடாது. பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா மாதிரிலாம் ஊற்றக்கூடாது. 1க்கு 1.5 தான் ஊற்றணும். இப்போ 2 ஊற்றணும், சாரி 2 ஊற்றணும், 1.5 ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கினோன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கினோன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு வரணும். இந்த பக்கம் வந்து முட்டை வறுத்து வச்சுருக்கேன் தக்காளி சாதத்துக்கு. இது வந்து பெருங்காயம். இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, அது வந்து பிச்சு பிச்சு போட்டு ஒரு ஹீட்டான ஒரு கடாயில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வறுத்து ஒரு டப்பாவில் போட்டுக்கணும். இப்போ நம்ம பருப்பு வேக வைக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு 2-3 போட்டுக்கலாம். எதனா இப்போ செய்யணும் போடணுன்னோம்னா நம்ம இது மாதிரி ஒரு 2 2 எடுத்து போட்டுக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும். அது வந்து பிச்சுட்டோம்னா அது வந்து கட்டி ஆகிடும், பிக்கிறதுக்கு வராது கட்டி பெருங்காயம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நான் செஞ்சு வச்சுருக்கேன் இப்போ. அது மாதிரி செஞ்சு வச்சு ஒரு டப்பாவில் போட்டு பேக் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இது உங்களுக்கு ஐடியா சொல்லி கொடுத்துருக்கேன், இது செஞ்சுக்கோங்க. இது முட்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி போட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இப்போ அரிசி வந்து ஊறுது. இதுக்கு வந்து நான் எவ்வளோ டம்ளருன்னு நான் சொல்கிறேன். நான் இப்போ இந்த ஒரு டம்ளரில் அரிசி போட்டுட்டோம்னா இதில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் அரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். நீ வந்து இதை அளந்து பார்த்து அரை கிலோக்கு எவ்வளோன்னு பார்த்துட்டு 1க்கு 2 ஊற்றுங்க. இது சாப்பாடு அரிசினால 2 பிடிக்கும். அது விசிலுக்கு உங்களுக்கு குக்கரில் எப்படி விசில் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா வதங்குதுப்பா. வதங்கினோன்னா இப்போ தக்காளி போட்டு நல்லா மேஷ் பண்ணிட்டு கொஞ்சோண்டு வீட்டு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, நம்ம வந்து புதினாலாம் போடக்கூடாது. புதினாலாம் போட்டால் பிரிஞ்சி ஸ்டைலில் வந்துடும், அது போடாதீங்க. இப்போ நல்லா வதங்கிட்டோன்னா நான் சொல்கிறேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சுப்பா. தக்காளி போட்டேன், வெங்காயம் போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன், கருவேப்பிலை போட்டேன், அந்த பட்டை லவங்கெல்லாம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ தேவையானது இப்போது நம்ம மிளகாத்தூள் ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஏன்னா அரை கிலோ அரிசி தான், ரொம்ப காரம் போட்டாலும் அது டேஸ்ட் நல்லா இருக்காது. இது வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, 1.5 ஸ்பூனு. ரொம்பவே காரம் போட்டால் அந்த டேஸ்ட்லாம் அதுக்கு அந்த இது கிடைக்காது. இது அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ உப்பு போட்டுட்டேன் இதில். அதனால தான் தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. உப்பு போட்டேன். உப்பு போட்டோன்னா நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போது கரெக்டாக ஆகிப்போச்சு. இப்போது நம்ம என்ன பண்ணலாம், இப்போது அளந்து வச்சுருக்கோம்ல தண்ணி, இப்போது அளந்து வச்சுருக்கேன் தண்ணி. இதில் கொத்தமல்லி போட்டுட்டேன். அரை கிலோ அரிசிக்கு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஞாபகமாக இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. தண்ணி நான் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இதில் லெமன் போடணும் அது போடணும்லாம் அவசியமே கிடையாது. இது அந்த மாதிரியெல்லாம் போட்டால் அது பிரிஞ்சு மாதிரி ஆகிடும். லெமன்லாம் போட்டால் பிரிஞ்சு மாதிரி ஆகிடும். புதினா போட்டால் பிரிஞ்சு மாதிரி ஆகிடும். அது ராவாக தக்காளி சாதம் நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. அதனால் வந்து இது உப்பு பார்த்துட்டு நல்லா கொதிச்சோன்னா நான் அரிசி போட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது அரிசி போட்டேன்ப்பா. அரிசி போட்டு ஒரு நல்லா ஒரு கொதி வந்தோன்னா நம்ம வந்து குக்கரை மூடிட்டு அது 2 விசிலோ ஒரு விசிலோ உங்களுக்கு எப்படி உங்களோட ரைஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. என்னோடய ரைஸ் வந்து 3 விசில் வரும். அதனால் வந்து சட்டு சட்டுன்னு வந்துடும் இது விசிலு. அதனால் 3 விசில் கொடுத்துட்டு நான் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் சாப்பாடு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான். இதுதான் ராவான தக்காளி சாதம். நீங்கள் வந்து மற்றதெல்லாம் போட்டிங்கன்னா பிரிஞ்சி மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அந்த ராவு ஸ்டைல் கிடைக்காது. நல்லா ராவாக தக்காளி சாதம் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நான் வந்து குக்கரை மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வெயிட் போட்டு அது எப்படின்னு சொல்கிறேன். இப்போது தக்காளி சாதம் இப்போது ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ குக்கர்லேருந்து 3 விசில் போட்டு தக்காளி சாதம் எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் தக்காளி சாதம். இவ்வளோ தான். உங்கள் எவ்வளோ உங்களுக்கு விசில் எதுக்கு எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இப்போ டிஃபனில் போட்டு கட்ட வேண்டியது தான். டிஃபன் பாக்ஸில் போட்டு இப்போது சாப்பாடு கட்டணும். இப்போ டிஃபன் பாக்ஸில் போட்டு கட்டணும். இப்போ முட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முட்டையும் தக்காளி சாதமும் தயிர் பச்சடி வேணும்னா கூட நீங்கள் தயிர் பச்சடி போட்டு அது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் தயிர் பச்சடி வைக்கல, வெறும் முட்டையும் சாப்பாடு மட்டும் கட்டி கொடுக்க போகிறேன்.
நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படின்னு சொல்லுங்கள். மற்றதெல்லாம் புதினா கிதினாலாம் போடாதீங்க. நெய் வேணாலும் நெய் விட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நெய் வேணாலும் நெய் விட்டு பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். அது உங்களோட விருப்பம். அந்த மாதிரி என்னன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போது தக்காளி சாதம் செஞ்சுட்டேன்ப்பா. செஞ்சுட்டு நான் அதை வந்து பாக்ஸில் போட போகிறேன். அது வந்து உங்களுக்கு நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு சொல்லுங்கள். அது நான் வந்து இப்போது டிஃபனில் போட்டு இப்போ சாப்பாடு கட்டணும். இப்போது வேறு ஒன்றும் இல்லை. தக்காளி போட்டேன், வெங்காயம் போட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், 2 பச்சை மிளகாய் போட்டேன், 2 இது அன்னாச்சி பூ போட்டேன், அதுக்கப்புறம் 2 பட்டை போட்டேன், கொஞ்சம் சோம்பு போட்டேன். இவ்வளோ தான் போட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய் தூள் போட்டேன், மஞ்சள் தூள் போட்டேன். இவ்வளோ தான் தக்காளி சாதம். இது வந்து ராவாக நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து புதினாவோ மற்றது நெய்யெல்லாம் போட்டிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டில் வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி போடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து டிஃபனில் போட்டுடுறேன், சாப்பாடு போட்டுடுறேன். இப்போது சாப்பாடு இப்போது நான் டிஃபனில் போட்டு கட்டி கொடுக்குறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாதம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கும். நல்லா டேஸ்ட், நல்லா சூடாக சாப்பிட்டோம்னா செம்ம ஜம்முன்னு இருக்கும். நல்லா அந்த முட்டையும் தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மழைக்கு வேறு சூப்பராக இருக்கும். விட்டுறாதீங்க. என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு யோசிச்சிட்டே இருப்பீங்க. அது மாதிரி யோசிக்காதீங்க. அது மாதிரி வந்து நம்ம வீட்டு சாப்பாடு ரைஸ்லேயே செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து முட்டை, இப்போ முட்டையும் அதில் டிஃபன் பாக்ஸில் இப்போ வந்து டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு நான் இப்போ சொல்கிறேன். நான்.